நம்ம தமிழ்நாட்டுல வெஹிக்கிள் வச்சிருக்கிறவங்கல்ல அதிக பேர் சந்திக்கக்கூடிய விஷயம் லைசன்ஸ் இல்லாம போலீஸ்ட மாட்டுறது, அவர்களுக்கு லஞ்சங்கிற பேர்ல தண்டம் அழுவுறது. இனிமே நீங்க அப்படி செய்ய தேவையில்லை. நீங்க வண்டியில வெளியே போகும்போது லைசன்ஸ் மற்றும் உரிய ஆவணங்களை எடுத்து செல்ல மறந்துட்டீங்கன்னா டிராபிக் இன்ஸ்பெக்டரை பார்த்து பயப்பட தேவையில்லை. அவங்க உங்களை மிரட்டுவது ஆயிரம் ரூபாய் அபராதத்துக்காக. அவங்களுக்கு நீங்க லஞ்சம் தர தேவையில்லை, கோர்ட்டுக்கு அபராதம் கட்டவும் தேவையில்லை. பதினஞ்சு நாட்களுக்குள்ள உரிய ஆவணங்களை கோர்ட்ல காட்டினாலே போதுமானது. இது சட்டத்துல இருக்கிறது தான், நமக்கு தான் இவ்வளவு நாள் தெரியல. லைசன்ஸ் இல்லையா, பேப்பர் இல்லையான்னு பணத்தை எடுன்னு போலீசார் உங்களை மிரட்டலாம். ஆனா பதினஞ்சு நாட்கள்ல கோர்ட்ல காட்டிறேன்னு செல்லான் மட்டும் வாங்கினாலே போதுமானது. அதனால இனிமே லைசன்ஸ் இல்லையா போலீசாரை பார்த்து பயப்படவே வேண்டாம். அவங்களுடைய கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.